வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று. தென்னிந்திய நடிகைகளில் அதிக சர்ச்சைக்கு பேர் போன நடிகைகளில் அமலாபாலும் ஒருவர். எல்லோருக்கும் ஒரு படம் ஹிட்டாகி அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் கிடைக்கும் போதுதான் சர்ச்சைகளும் சேரும். ஆனால் அமலாபாலுக்கு அறிமுக படமே சர்ச்சைதான். சிந்து சமவெளி தொடங்கிய ஆடை படம் வரை நெகட்டிவ் விமர்சனங்கள் தான் இவருக்கு வந்தது. அது மட்டும் இல்லாமல் இயக்குனர் AL விஜயுடன் திருமணமாகி விவாகரத்து பெறும்போது கூட கண்டிப்பாக இதற்கு அமலாபால் தான் காரணமாக இருப்பார் என சாமானிய மக்கள் கூட அடித்துச் சொல்லும் நிலையில் தான் அமலாபால் மீதான பார்வை இருந்தது. அதன் பின்னர் பஞ்சாபி ஒருவருடன் காதலில் இருப்பதை உறுதி செய்யாமல் அதன் பின்னர் அவருடன் பிரேக்கப் செய்து கொண்டார். ஆடை எனும் படத்தில் ஆடை இல்லாமல் நடித்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சினிமா ஒத்து வராது என தெரிந்து தன்னுடைய ஒட்டுமொத்த கவனத்தையும் வித்தியாசமான இடங்களுக்கு பயணம் செய்வதில் செலுத்தினார். சமீபத்தில் ஜெகத் தேசா என்பவரை காதலிப்பதை உறுதி செய்த அமலா திருமணமும் செய்து கொண்டார். திருமணம் முடிந்த கையோடு கர்ப்பமாக இருப்பதையும் ரசிகர்களிடம் மகிழ்ச்சியோடு தெரிவித்திருந்தார். அமலாபால் மீது எவ்வளவு நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்தாலும் அவர் தாய்மையை கொண்டாடும் விதம் எல்லோரையும் மெய்சிலுக்க வைக்கின்றது. நிறைமாத கர்ப்பிணியாக அவர் எடுக்கும் போட்டோ ஷூட்கள் கூட பயங்கர பாராட்டுகளை பெற்று வருகிறது. பச்சை கலர் கவுன் அணிந்து போட்டோ ஷூட் நடத்தியிருக்கும் அமலாபால் அதை தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்திருக்கிறார். இந்த புகைப்படத்துடன் ஒரு பூ எப்படி பூப்பதற்கு காத்திருக்கின்றதோ அதே போலதான் நான் காத்திருக்கின்றேன் என பதிவிட்டிருக்கிறார். அமலாபாலின் பதிவிற்கு நன்றிகள் பலரும் வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகிறார்கள். சர்ச்சைகளை தாண்டி தாய்மையில் ஜெயித்து விட்டார் மைனா பட நாயகி. சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.